Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, CSK மும்பை இந்தியன்ஸ் இன்றைக்கி வந்து ஐபிஎல் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் வந்து சிஎஸ்கேவோட பிளேயிங் 11 யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ சிஎஸ்கேல மெயினாக பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன், ஸோ கண்டிப்பாக இருப்பார். அடுத்தது வந்து எம்எஸ் dhoni. எம்எஸ் dhoni இல்லாத ஒரு மேட்சே வந்து இருக்காது இந்த சீரீஸில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோவன் கான்வே, ஸோ அவர் இருப்பார். அடுத்தது ரச்சின் ரவீந்திரா இருப்பார். ஸோ இப்போ இதுலேயே வந்து 2 ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் ஆச்சு. மொத்தம் வந்து 4 ஓவர்சீஸ் பிளேயர்ஸாக வந்து வச்சுக்க முடியும். அடுத்து வந்து விஜய் சங்கர் வந்து உள்ளே வந்து பேட்டிங் ஆல்ரவுண்டராக வச்சுருப்பாங்க. அடுத்து வந்து ரவீந்திர ஜடேஜா, ஸோ கண்டிப்பாக ரவீந்திர ஜடேஜா இருப்பார். அடுத்தது சிவம் தூபே ஒரு இம்பேக்ட் பிளேயராக உள்ள வரலாம். பட் இந்த டைம் வந்து பவுலிங்க்கும் ஆள் வேணும்னு வந்து அவரே உள்ள வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து சாம் கரன், ஸோ சாம் கரன் கண்டிப்பாக இருப்பார். ஃபாஸ்ட் பவுலிங்க்கு ஒருத்தர் வேணும் அப்படிங்கிறனால தான் வந்து சாம் கரன் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் சாம் கரன் வந்து கண்டிப்பாக இருப்பார். இப்போ வரைக்கும் வந்து 3 ஓவர்சீஸ் பிளேயர் ஆச்சு. அடுத்து வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின், கண்டிப்பாக ரவிச்சந்திரன் அஸ்வின் இருப்பாங்க. ஸோ ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின் 2 பேர் இருப்பார். ஏன்னா dhoni சூஸ் பண்ணுறதே வந்து ஒரு சீனியர் பிளேயர்ஸாக தான் வந்து சூஸ் பண்ணுவார். ஸோ அதனால் கண்டிப்பாக இருப்பார். அடுத்து வந்து பத்திரானா, ஸோ பத்திரானா வந்து பவுலர் கண்டிப்பாக வந்து இருப்பார். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் ஆச்சு. ஸோ அதே மாதிரி 10 பேர் ஆச்சு. இதுக்கப்புறம் வந்து யார் இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வி தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெயினாக ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, கலீல் அகமது இருக்கார். அடுத்தது வந்து ஷேக் ரஷீது, அடுத்து வந்து ஜெமி ஓவர்டன் இவங்களாம் இருக்காங்க. ஸ்ரேயஸ் கோபால்லாம் வந்து இருக்கார். ஆனால் இதில் வந்து ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் எடுக்க முடியாது அப்படிங்கிறனால இந்தியன் பிளேயர்ஸ் தான் வந்து எடுத்தாகணும். ஸோ இதில் கலீல் அகமது எடுப்பாங்களா இல்லை வந்து ராகுல் திரிபாதி எடுப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு டவுட்டு தான். பட் ஆனால் ராகுல் திரிபாதி தான் எடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா வந்து பவுலர்ஸுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் இருக்கார், ஜடேஜா, அதுக்கப்புறம் சாம் கரன் இருக்கார், பத்திரானா இருக்காங்க. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இதில் வந்து நமக்கு ராகுல் திரிபாதி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த 11 பேர் தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து நிறையா சேஞ்சஸ் இருக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு கால்குலேஷன் அவங்க பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு டீம் இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.